Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மணி சேவிங் சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து பணத்தை எடுத்து வச்சு சேமிக்கணும்னு நினைக்கும் போது என்ன பண்ணுவோம்னா அந்த பணத்தை வந்து வேறு ஏதாவது செலவுக்கு யூஸ் பண்ணிடுவோம். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம நினச்ச பணத்தை சேமிக்க முடியாமல் போயிடும். அதனால் நமக்கு நாமளே மணி சேவிங் சேலஞ்ச் எடுத்துக்கிட்டு ஒரு மாதத்தில் இவ்வளோ சேமிக்கணும், ஒரு வருஷத்தில் இந்த அளவு சேமிச்சிருக்கணும், ஒரு 5 வருஷத்தில் நம்ம நினச்சதை அச்சீவ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை செய்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சின்ன சின்ன அமௌண்ட் வச்சு மணி சேவிங் சேலஞ்ச் எடுத்து இதை கரெக்டாக நாம் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்தடுத்து என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து ஈஸியாக செய்ய முடியும். அதுக்கு வந்து இன்றைக்கி சின்னதாக ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா 50 ரூபாயை எப்படி சேமித்தா நமக்கு 72,000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். இதில் வந்து வருமானம் பார்த்திங்கன்னா தின சம்பளமாக இருந்தாலும் சரி, இல்லை வார சம்பளமாக இருந்தாலும் சரி, இல்லை மாத சம்பளமாக இருந்தாலும் சரி, இல்லை சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலுமே சரி, இந்த மாதிரி யார் வேணாலுமே இந்த 50 ரூபாய் எடுத்து வைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இது எல்லாராலையும் முடியும். முடிஞ்சவங்க வந்து 50 ரூபாய் எடுத்து வைங்க. இல்லை முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க 50 ரூபாய் அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ சேமிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களாலையும் சேமிக்க முடியும். இப்போ நாம் வந்து எப்போதுமே ஒரு சேலஞ்ச் எடுக்கிறோன்னா ஃபஸ்ட்டு வந்து கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு நாளைக்கு 50 ரூபாய் சேமிக்கிறதா நான் வந்து சேலஞ்ச் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த 50 ரூபாயை நாம் எப்படி சேமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து 50 ரூபாய் எடுத்து வைக்கணும். 1ஆம் தேதி 50 ரூபாய், 2ஆம் தேதி 50 ரூபாய், 3ஆம் தேதி 50 ரூபாய், 4ஆம் தேதி 50 ரூபாய், 5ஆம் தேதி 50 ரூபாய், இந்த மாதிரி 10ஆம் தேதி வரைக்கும் 50 50 50 ரூபாய் அப்படிங்கிறப்ப ரொம்பவும் கம்மியான அமௌண்ட்டு தான். அதனால் கண்டிப்பாக இந்த சேவிங்ஸ் வந்து பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா வெறும் 50 ரூபாய் தான் ஒரு நாளைக்கு எடுத்து வச்சோம். ஆனால் ஒரு 10 நாள் கழித்து பார்க்குறப்ப நம்ம கையில் வந்து 500 ரூபாய் இருக்கும். அடுத்து 11ஆம் தேதியிலேருந்து நம்ம 50 ரூபாயில் 10 ரூபாய் குறைச்சி 40 ரூபாய் சேமிக்க போகிறோம். இப்போ நான் வந்து 11ஆம் தேதியிலேருந்து எதனால் 10 ரூபாய் கம்மி பண்ண சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் வாங்குறவங்க கையில் மொதல் 10 நாள் வந்து அமௌண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுவே 11ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அமௌண்ட்டு கம்மியாக இருக்கும். ஏன்னா வீட்டு செலவு, மற்ற செலவு, அப்புறம் சேமிப்பு, இதுக்கெல்லாம் பணத்தை எடுத்ததுக்கப்புறம் கையில் பணம் கம்மியாக இருக்கும். அதனால் மொதல் 10 நாள் மாதிரி இப்போவும் 50 ரூபாய் எடுத்து வைக்க முடியாது. அதனால் 11ஆம் தேதி 40 ரூபாய், 12ஆம் தேதி 40 ரூபாய், 13ஆம் தேதி 40 ரூபாய், 14ஆம் தேதி 40 ரூபாய், அதே போல் 20ஆம் தேதி வரைக்கும் அதே 40 ரூபாய் எடுத்து வைக்கணும். இப்போ இந்த 10 நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வந்து 400 ரூபாய் சேர்ந்துருக்கும். முதல் 10 நாள் 500 ரூபாய் சேமித்தோம். ரெண்டாவது 10 நாள் 400 ரூபாய் சேமிச்சிருக்கோம். அடுத்த 10 நாள் பார்த்திங்கன்னா அதை விட ரொம்ப கம்மியாக எடுத்து வைக்க போகிறோம். 21ஆம் தேதி 30 ரூபாய், 22ஆம் தேதி 30 ரூபாய், 23ஆம் தேதி 30 ரூபாய், அதே போல் 30ஆம் தேதி வரைக்கும். அதாவது இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம 30 ரூபாய் ஒரு நாளைக்கு 30 ரூபாய் எடுத்து வச்சதுனால 10 நாள் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம கையில் 10 நாளில் 300 ரூபாய் சேர்ந்துருக்கும்.
முதல் 10 நாள் 500 ரூபாய், ரெண்டாவது 10 நாள் 400 ரூபாய், மூணாவது 10 நாள் 300 ரூபாய் சேமிச்சிருக்கோம். இப்போ மொத்தமாக எவ்வளோ சேமிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளாலே நம்ப முடியாது. 50 ரூபாய், 40 ரூபாய், 30 ரூபாய் அப்படின்னு தான் சேமித்தோம். ஆனால் ஒரு மாதத்துக்கு நம்ம சேமிச்சிருக்க மொத்த அமௌண்ட் பார்த்திங்கன்னா 1200 ரூபாய். இதே இது நம்ம வந்து ஒரு வருஷம் சேமிக்கும் போது நம்ம கையில் 1200 இன்ட்டு 12 மாதம் 14,400 ரூபாய், கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 15,000 ரூபாய் சேமிச்சிருப்போம். இதே இது 5 வருஷம் நம்ம தொடர்ந்து சேமிக்கும் போது நம்ம கையில் வந்து 72,000 ரூபாய் இருக்கும். இதை வந்து நம்ம சேமித்த அமௌண்ட்டை வந்து வீட்டிலே வச்சுருக்காம போஸ்ட் ஆஃபீஸ்லையோ இல்லை பேங்க்லையோ நீங்கள் வந்து போட்டு வைங்க. இது வந்து உங்களுக்கு வட்டியோடு சேர்ந்து கிடைக்கும். போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் கழித்து தான் எடுக்க முடியும். பேங்க்கில் பார்த்தீங்கன்னா 3 மாதத்துலேருந்தே ஆர்டி போட்டுக்கலாம். உங்களோட பணம் வந்து உங்களுக்கு உடனே தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து பேங்க்கில் போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து உங்கள் பணம் வந்து இப்போதைக்கு தேவைப்படாது அப்படின்னா நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வைக்கலாம். இல்லை உங்களுக்கு பணம் தேவைப்படாது, நீங்கள் வந்து நகை சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கோல்டு காயின்மே வாங்கி வைக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாதம் 1200 ரூபாய் சேவ் பண்ணுறோம்னா இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 300 ரூபாய் போட்டு 1500 ரூபாய் கோல்டு சீட் போட்டுக்கிட்டு வரலாம். ஆனால் உங்களுக்கு மாதம் மாதம் 1500 ரூபாய் கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து மாதம் மாதம் சேவ் பண்ணுற 1200க்கு எக்ஸ்ட்ரா ஒரு 200 ரூபாயோ 250 ரூபாயோ போட்டு 200 மில்லிகிராம் கோல்டு காயின் வாங்கி வச்சுட்டே வந்து கடைசியில் நீங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஒரு பெரிய நகையாக வாங்கிக்க முடியும். இந்த ஒரு சின்ன அமௌண்ட் எடுத்து வச்சதில் நம்மளால் இவ்வளோ சேமிக்க முடியுது. அப்படிங்கிறப்ப உங்களால் அதிக அமௌண்ட் எடுத்து வச்சு அதிகமாக சேமிக்க முடியும்னா சேமித்து நீங்கள் நினச்சதை அச்சீவ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.